வணக்கம் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி இறால் பெப்பர் ஃப்ரை. அதுக்கு ஒரு கால் கிலோ இறா எடுத்து வச்சுருக்கிறேன். தேவையான பொருள் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகுத்தூள் ஒரு ஸ்பூனு, ஜீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. வதக்கிறதுக்கு வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கிறேன், ரெண்டு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இறால இந்த பொடி அது எல்லாம் மஞ்சத்தூள் போ மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா பெசரி வச்சுக்கணும். அந்த இறாக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். பெசரி ஒரு அரை ஹவர் ஊற வச்சிடணுங்க. இப்போ ஒரு சட்டி எடுத்துக்கு எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேங்க. அதில் நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுடணும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் பொன்னிறமாக வ வதக்கணும். பாருங்க, இந்த மாதிரி வெங்காயம் வதங்கினா போதும். நம்ம எடுத்து வச்ச இஞ்சியும் பச்சை மிளகாவும் பூண்டு போட்டு தட்டி வச்சுக்கிறேன். அதையும் போட்டு கொஞ்சம் பச்சை வாசனை போகுது வரைக்கும் வதக்கலாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். நம்ம எடுத்து வச்ச எறாவை எடுத்து வச்ச எறாவையும் அரை ஹவர் ஊறிச்சு. இப்போ அதையும் போட்டு நல்லா கி கிளறி விடணும். அந்த எறாவிலே கொஞ்சம் தண்ணி விடும், அதனால் தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். பாருங்க, எறா கொஞ்சம் வதங்கிச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இன்னும் இருக்கட்டும். கொஞ்சம் சுருளை வதங்கட்டும். பாருங்க, எறா பெப்பர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் மிளகுத்தூள் தூவிக்கிறேன். ஒரு பரட்டு பரட்டி ஆஃப் பண்ணிட வேண்டியதுதானங்க ஸ்டவ்வை. பாருங்க, இறால் பெப்பர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு எல்லாம் சாப்பிட்ற ச சைடிஷாக வச்சுக்க நல்லா இருக்குங்க. சூப்பரான ஒரு ரெசிபிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோட சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.